பெம்பிள்ளை இல்லை, நல்ல ஒரு கல்யாண ஆலோசனை வரும்போலே கெட்டி கொடுக்கணும். படிப்பு தானே, அதங்க போன பிறகு படித்தாலும் போதும். அது அங்கே அவ்வளோ நல்ல படிப்பு வேணும். அவங்க ஒரு வம்பன் டீம் ஆகும். அங்குள்ள மாமியார் தங்கம் போல ஒரு மாமியார் ஆகும். அவங்க இவ்வளோ சொந்த மகளை போல பார்ப்பேன். இதுக்கு மேலே ஒரு பொண்ணுக்கு என்ன வேணும்? எல்லாம் அவளுக்கு பாக்கியம்.
அக்காளே, ஆ நீயா? இதென்ன ஒரே பாத்திரங்கள் போல மருமோ எங்க போனா? அவ காலத்தையே படிச்ச போறேன்னு உடுத்து ஒதுங்கி பையாச்சு மாப்பிள்ளை பிடிச்சாது. இதை என்ன இப்படியே போட்டுட்டு போக முடியுமா? இது இப்ப வேலை செய்ய தீரண்டாமா? நான் தனியா இல்ல இங்க இருந்த சாவியை வேற என்ன செய்யது? இன்னும் பாத்திரம் கிடக்கு, இதை கழுவணும், அங்க ஒரு செம்மடு துணி கிடக்கு, அதை அலக்கணும். இனி இதெல்லாம் செய்து முடிச்சுட்டு அவளுக்கு பண்டார அடங்கு சோறான் உச்ச போனான். இல்லாட்டாலும் இப்போ உள்ள பெண்ணு எல்லாம் இப்படிதான் பாத்தீங்க, படிச்ச போறேன்னு காலத்தையே உடுத்து ஒதுங்கி போவாளுவ. அடுத்தது வாரதோ எங்கெங்கில போய் ஊரு மேய்ஞ்சிட்டு சாயங்காலம் வீட்டுல உள்ள வேலை மொத்தமா மாமியாருக்கு. நீ ஆனதுனால இதெல்லாம் செய்து குடிக்க, நானா மட்டும் இருந்திருக்கணும். அவ எப்படி போறான்னு பாக்கலாஞ்சி. நீ ஒரு பாவம், அதனால அவளு வச்சு விளம்பி குடிக்க. என்ன செய்யுது? என்ன எனக்கு விதி? அவ என்ன வீட்டுல வந்து யாருனாலும் அண்ணை தொடங்குச்சு வீட்டுல தாரித்துது. அவன் வெளிநாட்டுல நல்ல ஒரு வேலையில இருந்தான், இப்ப அதுவும் போச்சு. அண்ணா வீட்டுல இருந்து அடம் இருக்க. ஒரு பெண்ணு வீட்டுல வந்து ஏறினா வீட்டுக்கு ஐஸ்வர்யம் வேண்டாமா? என்ன செய்யது? அவளை கெட்ட முன்னாடி நாங்க எப்படி இருந்தோம்னு உனக்கு தெரியும் இல்ல? அவளுக்கு திருமுகத்தை என்னை பார்த்தோமோ அண்ணன் இல்லைண்டா எங்க கஷ்டகாலம் தொடங்குச்சு. அது அப்படிதான். சில தாரித்திரம் பிடிச்ச பொண்ணு வீட்டுல வந்து யாராச்சும் எப்ப அந்த குடும்பம் முடிஞ்சுன்னு கேட்டா போறாதா? எனக்கு வீடை பாத்தியா, ஏன்னா மரும வந்த நேரம் அதோட எங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து. நான் வீட்டுல ஒரு வேலையும் செய்யண்டா, அவளே எல்லாம் கண்டு அறிஞ்சும் செய்வா. இதுதான் ஒரு நல்ல பொண்ணு வீட்டுல வந்து யாருன்னா உள்ள போனா. இது இப்ப நான் அவளை குற்றம் சொல்ல மாட்டேன், ஒன்னதான் சொல்லுவேன். முதல்ல வர்றச்ச வரையில மருமகளை நிறுத்த படிச்சனா. என்ன செய்யுது? என்ன எனக்கு விதி? தைரியம் படிச்ச போறேன்னு உடுத்து ஒதுங்கி போறா, எங்க வாரா எங்க போறான்னு எனக்கு தெரியும். நான் ஒரு இளவியும் கேக்கியது இல்லை. இது இப்ப ஒன்னும் பிரச்சனை, அவளுக்கு படிப்பு தானே. ஆமா, அதை எப்படி நிறுத்தணும்னு நான் சொல்லி தரேன். ஆனா நான் தான் சொல்லி தந்தேன்னு யார்ட்டையும் சொல்லப்படாது. நான் சொல்ல மாட்டேன். என்ன செய்யணும்னு சொல்லு. முதல்ல என்ன செய்யணும்னா, நான் சொன்னது ஞாபகம் உண்டு இல்ல? நான் தான் சொன்னேன்னு யார்ட்டையும் சொல்லப்படாது. உனக்கு என்ன மேல நம்பிக்கை இல்லையா? நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். சரி, அப்ப நான் கிளம்பட்டா? சரி போ. இப்ப நான் சமாதானம் ஆச்சு. இல்லாட்டாலும் அவளுக்கு கொஞ்சம் அகங்காரம் கூடுவதுதான், முகத்தை கூட பார்க்க மாட்டா. இன்னையோட அவளுக்கு படிப்பு காரியத்துக்கு ஒரு தீர்மானம் ஆச்சு. ரெண்டு ஒரு அடி வச்சு சாவுங்க.
ஓ, படிப்புக்காரி வாராளா? எல்லா வேலையும் வந்து செய்யட்டும். இனி என்ன ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஏன் மாமி வெளியில வந்துருக்குது? அவி எங்க? நான் அவனை என்ன கக்கத்துல எட்டிக்க வச்சிருக்கேன், எனக்கு ஒன்றும் தெரியாது. இவன் என் கோபத்துல இருக்குன்னு. மாமியை சாய போட்டு தரட்டா? என்ன சாய வேணுமா? இங்க என்ன போட்டு குடிச்சா தெரியும். போ போ, நான் யாருன்னு காட்டி தரல. யாருங்க ஒரு சாயை குடிப்போம். சாயம் போட இல்லையா? பாத்திரமும் கழுவுல, எல்லாம் நான் கழுவட்டுன்னு போட்டுறது. டிவி தானே பார்த்துட்டு இருக்கேன். இதுதான் கரெக்டான நேரம். இப்ப விழுந்தாதான் சரியாவா. இது என்ன இவ்வளோ அழுக்காகடா? இது இப்ப விழுந்தா துணி எல்லாம் அழுக்காவுமே. இது கரெக்டா. ஐயோ மோனே விழுந்துட்டனே, காலு போச்சே மோனே ஓடி. ஐயோ மோனே, ஐயோ காலு போச்சே, ஐயோ மோனே ஓடியா ஓடி. ஐயோ மோனே விழுந்துட்டனே, காலு போச்சே மோனே ஓடி. ஐயோ மோனே, ஐயோ காலு போச்சே, ஐயோ மோனே, ஐயோ காலு, ஐயோ எனக்கு காலு போச்சே.
ஏம்மா என்னாச்சு?
ஐயோ ஐயோ விழுந்துட்டேன் மோனே, ஐயோ காலு உடைஞ்சு போல இருக்கு.
என்னாச்சு? ஏது காலு?
ஐயோ ஐயோ, இது இந்த காலு, இந்த காலு, ஐயோ இந்த காலு, இந்த காலு, இந்த காலு, ஐயோ காலு நோவுது, ஐயோ உடைஞ்சு போச்சு போல இருக்கும் போல.
இந்த காலம் இந்த காலம் இந்த காலம் தானே? எழுமுங்க எழுமுங்க, ஆஸ்பத்திரி போ, பாத்திரப்படாத.
ஐயோ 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 மோனை பார்த்துதான் வந்த, எப்போ வர்ற இடம் தானே. அந்த துறப்பா தட்டி சக்கு கீழ விழுந்த போல விழுந்துட்டேன் மோனே. ஐயோ எனக்கு காலு போச்சு.
எழுமுங்க, எழும்ப முடியலையோ?
ஐயோ ஐயோ அப்படி ஐயோ ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
தூக்கணுமா?
ஐயோ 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 எனக்கு காலு, ஐயோ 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 ஐயோ
என்னோட அது நான் இப்போ நினைச்சிருந்து வேண்டிய எழுமுங்க எழுமுங்க, மெதுவா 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 போங்க அம்மா.
ஐயோ.
கால் ஊனுங்க முடியல இல்ல?
ஐயோ ஐயோ.
பார்த்து.
காலு.
நம்ம ஆஸ்பத்திரி போமா அம்மா?
ஐயோ வேண்டாம் மோனே. ஐயோ காலு வேதனை. ஐயோ ஐயோ.
மது மது, அதில் இருங்க.
ஐயோ. ஐயோ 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 காலு.
ஏது காலம்மா? இந்த காலை, அந்த காலை, இந்த காலை தானே?
இந்த காலு. இந்த காலு, இந்த காலு. ஐயோ ஐயோ.
நல்ல வேதனை இருக்காம்மா?
ஆமா மோனே. ஐயோ.
கொஞ்சம் நில்லுங்க.
ஐயோ ஐயோ காலு. ஐயோ காலு. ஐயோ மோனே, எனக்கு காலு போச்சே. ஐயோ.
என்ன காலை அதுக்கு மேலே ஐயா நீட்டிங்க.
ஐயோ. ஐயோ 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 மோனே, நல்லா நோவுது மோனே. ஐயோ. ஏன் மாமி என்னாச்சு? ஐயோ.
அம்மா படி ரெண்டு கிலோ விழுந்துட்டு பார்த்தீங்க.
ஐயோ காலு மருமகளை சக்க கீழ விழுந்தது போல விழுந்துட்டேன். ஐயோ கண்ணுல பொன்னீச்சு பறக்குதே. ஐயோ நோவுதே. ஐயோ. நமக்கு ஆஸ்பத்திரி போமா மாமியே?
ஆசிரியர் விழிச்சவர வராண்டாமா? ஆசிரியர் போமா அம்மா?
வேண்டாம் மோனே, எனக்கு 2 வாரம் ரெஸ்ட் எடுத்தா போறேன், எனக்கு கால் வலி தீந்துடும்.
பயங்கர சவுண்டு கேட்டு பார்த்தியா? நானே பயந்தே போயிட்டேன்.
ஐயோ எப்பவும் நடந்து திரியடம் இல்ல மோனே, அதான் நானும் கவனிச்சாத போனேன். ஐயோ காலு. ஐயோ மோனே, ஆஸ்பத்திரி போனா வீட்டு வேலையெல்லாம் செய்யாது யாரு? பாத்திரம் கழுவணும், துணி அலக்கணும்.
அது எல்லாம் அதில் கிடக்கட்டு, எல்லாம் நமக்கு செய்யலாம். ஒன்று சமாதானப்படுங்க. கால் வலி ஒன்று தீரட்டும். முதல்ல
ஐயோ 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 மோனே, இது சீக்கிரம் ஒன்றும் தீராது, 2 வாரம் ஆகும்.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. அது சரியான பிறகு நம்ம வீட்டில் வேலையெல்லாம் செய்யல.
அது வரை வீட்டுல உள்ள வேலையெல்லாம் செய்யாது யாரு?
நீ கொஞ்சம் தண்ணியை சூடாக்கிட்டு காலில் ஒத்தரம் கொடுத்தா சரியாகும்.
அது சரிதான் மோனே, தண்ணி வச்சம்ம கொஞ்சம் கூடுதலா எனக்கு குளிச்சகம் வேணாம். ஐயோ மோனே, என்ன செய்யது? ஒரு மூதேவி வலது காலை எடுத்து வச்சு வந்த நேரம் எல்லாம் வினையாதான் தீருது. ஐயோ காலே, ஒரு ஐஸ்வர்யம் இல்லாத சாதனை என்ன வீட்டுல வந்து யாராச்சும் அண்ணையில எல்லாம் வினையாதான் தீருது. ஐயோ ஐயோ, தாரித்திரியம் பிடிச்சதோ வீட்டுல வந்தாலே இப்படிதான். இவ்வளவு நான் எண்ணெய் கண்டனோ அண்ணையில எனக்கு கஷ்டகாலம் தொடங்குச்சு. ஐயோ கண்ணு காணாம கீழே விழுந்தது குற்றம் இல்லை எனக்கு தலைக்கு மேல. என்னத்த இது? ஐயோ எனக்கு வீட்டு வேலையெல்லாம் செய்யாது யாரு?
நீங்க சும்மா இருங்க. நான் முதல்ல அவர்கிட்ட தண்ணியை சூடாக்க சொல்லி எல்லாம் நமக்கு செய்யல.
ஐயோ ஐயோ எனக்கு காலு. ஐயோ என்னத்த இது? உங்க அம்மா கீழே விழுந்ததுக்கு நானா காரணம்?
நீ அதை விட்டு நான் இப்போ அதில் சொல்லி வந்தேன். நீ ஒரு 2 வாரம் லீவ் எடு. வீட்டோட காரியத்தெல்லாம் பார்க்கணும் இல்லை?
நீங்க என்னத்த சொல்லுறீங்க? 2 வாரம் லீவ் எடுக்கு, நான் என்ன வேலைக்கா போறேன்? படிச்சதில்ல போறேன்.
நீ என்னத்தை சொல்லி எங்களோட காரியத்தில் பார்த்துட வேண்டாமா? நீ பேச்சு வீட்டோட வேலை செய்யாதாரு, நீ அம்மையை பார்த்துட வேண்டாமா?
நீங்க என்னத்த சொல்லுது? ஏன்னா மாமியை பார்க்க மாட்டேன்னு சொன்னா 2 வாரம் கிளாஸுக்கு போவே இல்லைன்னா என்ன படிப்பு என்ன ஆகும் நினைச்சு பாருங்க.
அது என்ன இளவங்கள ஆகட்டும், முதல்ல நான் சொல்லிய மட்டும் நீ கேட்டா போதும். நீ இப்போ நாங்கள காரியத்தெல்லாம் பாக்கியதாரு.
நான் சொல்லியது உங்களுக்கு புரியல. ஏன்னா லீவ் ஒண்ணும் கிடைச்சாது.
அப்படி ஒரு லீவ் அடைச்சா நீ போகணும் செய்யண்டா. நான் சொல்லியதை மட்டும் நீ கேளு. நாளை ரெண்டு நீ ஒரு இடத்துக்கும் படிச்சுக்கும் போகண்டாம், ஒரு இடத்துக்கும் பணியாருக்கும் போகண்டாம்.
உங்களோட பெரிய தொந்தரவாயி போச்சு. ஐயோ
நாளை நீ எப்படி போறேன்னு நான் அவனை பார்த்துக்கிட்டு காலை நீட்டி வைங்க.
ஐயோ ஐயோ
நான் அவள்கிட்ட சொல்லியிருக்கேன் 2 வாரம் லீவ் எடுக்கு, எல்லாம் பார்த்துக்கிடுவா. சரியா?
ஐயோ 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 காலு. நம்மள்ட்ட அவளுக விளாட்டு, அவளுக படிப்பை நான் நிறுத்தி கொடுக்கல.
உடனே எங்க போற?
நான் தான் உங்கள்கிட்ட சென்னையில என்ன கிளாஸ் உண்டுன்னு.
ஏ, நான் உன்னை தமிழானே சொன்னேன், உனக்கு புரியலையா?
நான் உங்கள்கிட்ட சென்னையில லீவு கிடைச்சாது நான் வேலைக்கு இல்ல போறேன், படிச்சதுக்காக போறேன்னு.
அப்படின்னு உடனே அம்மா சுகையில அமெரிக்கணும் தெரியலையா?
அவியல ஒரு பிரச்சனை இல்லை. காலையில இருந்து சாயங்காலம் வரை நீங்க வீட்டுல அடதானே இருக்குது, பின்ன எதுக்கு நான் லீவ் எடுக்கணும்? அவன் சொல்லியதை கேளு பிள்ளை.
இருந்தாலும் உனக்கு ஒரு எள்ளு கூட தான். நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க கிடையாது. உன்னை 2 வாரம் லீவ் எடுக்க முடியலன்னா நீ பழிச்சுக்கு போகண்டாம்.
பின்ன உங்கள்கிட்ட கேட்டுட்டு தானே நான் படிச்ச போறது. இப்ப உங்களுக்கு என்னத்தையும் பிரச்சனை? எல்லா வேலையும் செய்து முடிச்சுதான் வச்சிருக்கு. இதுக்கு மேல எதங்கிற வேலை உண்டா நான் சாயங்காலம் வந்து செய்யல. இனி இதுக்கு மேல வேலையாட்டுள்ளது சோறு எடுத்து சாப்பிடணும், அதுக்கும் உங்களால முடியாதா?
கூடுதல் லெக்சர் அடிச்சா அதுக்கு என்னோட படிப்பை நிறுத்தி நீ படிச்சு கொண்டு போகண்டாம். ஏன்னா நீ படிச்சு கலெக்டராக இல்ல போற.
நீங்க என்ன சொன்னாலும் சரிதான், படிப்பை நிறுத்திட்டு எந்த ஒரு காரியத்துக்கு நான் இல்ல. வந்து யாருன்னா நாலு தொட்டே கேட்டுட்டு தான் இருக்கேன். இங்க என்ன நடந்தாலும் எல்லாம் எனக்கு தலைக்கு மேல. இப்ப மாமி கீழே விழுந்ததும் என்ன குற்றம் இல்ல? நீங்க கல்யாணம் முடிஞ்சு வெளிநாட்டுக்கு போறதும் எனக்கு தப்பு இல்ல? கல்யாணத்துக்கு முன்ன என்ன சொன்னியா? கல்யாணம் முடிஞ்சோன்னா மோன் வெளிநாட்டுக்கு போவோம், அவனை இங்க நின்று படிச்சலாம். இப்ப படிச்ச போனா குற்றம் இல்ல? என்ன படிச்சான படிச்ச வேலையை போனோம், சொந்த காலில் நிக்கணும், அவ்வளவுதான். அவியலுக்கோ வேலை இல்ல, வீட்டுல அடை இருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் முட்டை வாங்கி தருங்க, நானும் ஒரு மூலையில வச்சுட்டு இருக்கேன் அடை. எல்லா இடத்துலயும் உள்ளதான். கல்யாணம் முடிஞ்சு என்ன பிரச்சனை வந்தாலும் வந்து யாருன்னா பெண்ணுங்க தலைக்க மேல. நான் என்ன ஒரு கடவை பிரச்சனை சுமந்து கொண்டா வந்தேன்? எப்ப பார்த்தாலும் குற்றம் சொல்லிட்டு இருக்கிறது. ஒரு நாளுங்கிற ஒரு நல்ல வாக்கு சொல்லுதீங்களா? அண்ணா அவுச்சாச்சு வேணுமைக்கு தள்ளை போன எடுத்து தின்னுங்க, நான் போறேன்.
போ போ, சாயந்தரம் இங்க தானே வருவே. நீங்க ஒன்றும் பொறுங்க அம்மா, அவ சாயந்தரம் வரட்டும், அவளை சரியாக்கி கொடுக்கல.
கண்டி அவ்வளவு அகங்காரத்தை.
அவ கால் வலியோ?
கால் வலியன்னு சொல்லிட்டு இருந்தாலே என்ன செடியெல்லாம் அங்க கரிஞ்சு போகும்.
சும்மா இல்ல அவ சொல்லியது. அப்ப நான் தான் கேனேனா? சரிதான்.